PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் மரூரில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கர் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் நிலம். காட்டை சுற்றி பார்த்திங்கன்னா பென்சிங் போடப்பட்டுள்ளது. காட்டை ஃபுல்லாக கவரேஜ் பண்ணி பென்சிங் போட்டிருக்கு. நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு கிடையாது, இபி சர்வீஸ் கிடையாது, ஒரே ஒரு போர் மட்டும் இருக்குது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம்னு சொல்கிறாங்க. மேலும் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் ஒன்று இரண்டு குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.